உங்களிடமிருந்து சில விவரங்களை அறிந்து கொள்ள விரும்பலாம் என்று நினைக்கின்றேன். அதற்கு முன்னாலே சித்தப்பாவினுடைய
மருமகனே வருக.
என்ன அஷ்டமா சித்துக்கள் என்பது என்னென்ன?
அனிமா லகிமா மகிமா கரிமா பிரார்த்திமா ஈசாத்துவம் வசித்துவம் அப்படின்னு சொல்லக்கூடிய அஷ்டமா சித்து.
அனிமா என்றால் என்ன?
அணுப்போல் ஆகுதல், மலை போல் காண செய்தல், கணம் இன்றி இருத்தல்.
மகிமா என்றால், கரிமா என்றால், இப்படி அனிமா எட்டு வகையான சித்துக்கள். சித்துக்களை எல்லாம் சித்துக்களுக்கெல்லாம் அப்பா என்றால் அந்த சிதம்பரம் என்று சொல்லக்கூடிய தில்லை அம்பல நடராஜனை சித்துக்கள் எல்லாம் அப்பா சித்தப்பா. அந்த சித்துக்களை எல்லாம் கற்றவன்.
சித்தப்பாவின் மருமகனே. இப்ப சிவபெருமா உங்களுக்கு என்ன வேணும்?
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. அண்ணே, எந்த ஒரு வார்த்தையும் சொல்லுகின்ற பொழுது அதிலே சிறப்பு இருக்க வேண்டும். இருந்தாலும் பேசணும் கதையும் என்ன
சில விவரங்களை கேட்கணும்னு வந்திருக்கே சாமி. ஏன்னா கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும்.
அடடடா அருமையான அதுக்கு தான் சொன்னேன், அதுக்கு தான் சொன்னாங்க,
கேள்வி அப்படிங்கிற இடத்துல தட்டினா பதில் அப்படிங்கிற வார்த்தை திறக்கும். ஏன்னா தாங்கள் என் தந்தைக்கு ஒப்பானவர், எல்லாம் அறிந்தவர் தெரிந்தவர் புரிந்தவர் நீங்க. உங்களுக்கு தெரிய உலகத்துல ஒண்ணுமே கிடையாது. கற்றது கைமணளவு, கல்லாதது உலகளவு என்று உற்றக்களமருதி ஓதுகிறார். வெத்தமும் மந்தையும் குற வேண்டாம் புலவிற்கால் எறும்பும் தென்கலன் சார் அப்படி இருக்கிறதுக்காக ஒரு நல்ல தமிழை கேட்கணும் அப்படி நீங்க வந்திருக்கீங்க.
சரியா சொன்னீங்க. ஏன்னா இருங்க பாரு,
ஏன்னா நான் தமிழ் கடவுள் குமர பெருமான வணங்கக்கூடியவன்.
அழகு அழகு. அதுக்கு தான் சொன்னேன், விளைந்து முதிர்ந்த பயிர் அடக்கமாய் பணிந்திருக்கும், எதற்கும் ஆகாத பதிரு என்ன பண்ணு
ஆடும்.
ஆடும்.
ஆமா,
அப்ப நிறைகுடம் நீர் தழும்பாது.
குறை கூட தான் கூத்தாடும்.
அதே நேரத்தில் வெறுங்குடம் இருக்குல்ல, அந்த வெறுங்குடமும் அமைதியா இருக்கும்.
ம் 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 ம்
ஆனா அப்படி வெறுங்குடமா இல்லது நிறைகுடமா அப்படிங்கிறத நம்ம போக போக பார்க்கணும்.
ம் பார்ப்போம்.
ஏன்னா சபையறிந்து பேசு, சில நேரம் பேச.
சபையை பறித்து பேசு, பேசாத இருந்து பழகு.
அப்ப தெரிந்ததையெல்லாம் சொல்லாதே, சொல்வதையெல்லாம் செய்யாதே.
ம்
எந்த நேரத்தில் எது சொல்லணுமோ அதை சொன்னாதான் சிறப்பு.
மரம் கோணனாலால்
நூலைப்படி
மனம் கோணனாலால் இருக்குல்ல.
நூலைப்படி இருக்குல்ல. ஏன்னா இப்ப இப்ப நீங்க சொன்னீங்கல்ல,
அதனால இருங்க இருங்க. நீ ஒரு நாரதர் வள்ளியை என்ன சொல்லி வாழ்த்தணும்? ஒன்றும் மங்களம் உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லி வாழ்த்திருக்கணும்.
என்ன ஆரம்பமே
இல்ல பதினாறு பெற்று பெருவாழ் வாழணுமான்னு சொல்லி வாழ்த்திருக்கணும். இல்ல நூறு வயசுக்கு நீ வாழணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்திருக்கணும். அதே நேரத்துல ஒரு ஆண் மகனை என்ன சொல்லி வாழ்த்துவான்? தீர்க்க ஆயுசா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவான்.
நல்லாரு. ஆமா,
அதே நேரத்துல ஒரு மணமகனையும் மணமகளையும் என்ன சொல்லி வாழ்த்துவான்?
என்றும் பதினாறு பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு சொல்லுவோம்.
மங்களம் உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துவோம்ல.
ஆமா.
இப்படியெல்லாம் வாழ்த்துக்கள் இருக்குல்ல.
ம் ஏ
என்ன வாழ்த்திருக்கீங்க? அந்தியிலே பெண் பிறந்து ஆதியிலே தான் மலர்ந்து தூங்கும் முன்னே தாலி கட்டி. இது வாழ்த்தாது? இது வாழ்த்தா நான் கேட்கிறேன்.
ஏன் நீங்க மட்டும் சித்தப்பா என்னுடைய மருமகனே யமனுக்கு யமனான
முதல் கோணல் முற்றிலும் கோணல்னு சொல்லுவாங்க. ஆரம்பம் நல்லா இருந்தாலும் முடிவு நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. இங்க ஆரம்பமே சரியில்லையே.
ஓஹோ ஹோ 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 எப்படி அந்த
முதல்ல எதுக்காக இனி அப்படி சொன்னீங்க? விளக்கத்தை சொல்லுங்க பாப்போம்.
அங்கே வாமா அங்கே ஏன்னா கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை அப்படின்னு சொன்னான். ஒரு மனுஷன் எந்த இடத்துல எதை பேசணுமோ அதை பேசணும், எந்த இடத்துல எதை சொல்லணுமோ அதை சொல்லணும். கேள்வி கேட்டா தான், அதாவது தட்டுனாதான் தட்டுங்கள் திறக்கப்படும்.
திறக்கப்படும். கேள்வி கேட்பது எதற்காக அப்படின்னா பகுத்தறிவை வளர்ப்ப வளர்ப்பதற்காக.
பகுத்தறிவை வளர்த்துக் கொள்வதற்காக. கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார். அப்ப எந்த விஷயத்தையுமே நம்ம தேடி தேடி, அதான் தேடல் உள்ள உயிர்களுக்கு தினமும் பசி இருக்கும், தேடல் என்பது உள்ளவரை வாழ்வில் ருசி இருக்கும். சிலரை பார்த்த உடனேயே மறுபடியும் பார்க்க வேண்டும், மறுபடியும் பார்க்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் தோணும். சிலரை பார்த்த உடனே ஏன்டா சந்திச்சான் அப்படின்னு இருக்கும். ஆனா உங்களை பார்த்த உடனே மறுபடியும் பார்க்க வேண்டும், மறுபடியும் பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றுகிறது. என்ன காரணம்? கள்ளம் கபடம், அதாவது பழகி பாரு, பத்தஞ்சு கொடுத்து பாரு. ஆமா ஆமா அது வேண்டாம், பழகி பாரு, பத்தஞ்சு கொடுத்து பாருன்னு இருக்காங்க. அப்பதான் ஒரு மனிதனுடைய நாணயம் எப்படிங்கிறது தெரியும் அப்படின்னு இருக்கான். அதே நேரத்துல நான் உங்களுக்கு வாழ்த்து சொன்னேன்ல,
வாழ்த்துனதுக்கு உண்டான விளக்கத்தை சொல்லுங்க.
என்ன காரணம் அப்படி சொன்ன, பொழுதிலே காலை மதிய மாலை இரவு அப்படிங்கிறது உண்டு.
என்ன காரணம்?
அப்ப அந்த மாலை பொழுதிலே அப்படின்னு சொன்னா மாலை பொழுதை அந்தி என்று சொல்வோம்.
அந்த அந்தி அப்படின்னு ஏதோ சொல்லுவான். மாலை பொழுதுதான் குழந்தை பிறக்கணுமா? ஏன் காலையில பிறக்க கூடாதா? ஏன் மதியம் பிறக்க கூடாதா?
அதுதான் சொன்னிருக்காங்க.
ஏன் மாலை பொழுதுல தான் குழந்தை பிறக்கணுமான்னு கேட்கிறீங்க?
கேட்டிருக்கீங்கல்ல, கேட்டீங்கல்ல, அப்படி இருங்க.
சொல்லுங்க.
நான் என் மாலை பொழுதுதான் குழந்தை பிறக்கணுமா அப்படின்னு நான் எதுக்கு சொல்ல வரேன்னு சொன்னா, இந்த உலகத்திலே மென்மையான பொருளுக்கெல்லாம் பெண்களுக்கு ஒப்பாக சொல்லியிருக்கின்றார்கள். இந்த பூமாவதியை யாருக்கு சொல்லியிருக்காங்க? பெண்ணுக்கு ஒப்பா சொல்லியிருக்காங்க.
பெண்ணை பெண்ணை ஒப்பிட்டு தான் சொல்லியிருக்காங்க.
அதுக்குத்தான் சொன்னேன், அந்தியிலே பெண் பிறந்து மாலை பொழுதிலே பாலை கறந்து. அப்ப கறந்த பாலை என்ன பண்ணணும்?
காய்ச்சணும்.
எதையுமே பயன்படுத்தணும். பயன்படுத்தினாதான் சிறப்பு. பயன்படுத்தாம அப்படியே வச்சுக்கிட்டு இருந்தோம்னா சரியா இல்லைல்ல.
அது ஒன்றுக்கு உதாம போயிடும். ஆமாம்.
ஆ, துருபிடித்து தேய்து தேய்வதை விட உழைத்து தேய்வது நல்லது அப்படின்னு இருக்காங்க. அது பொழுது அந்த பாலை கறந்து கறந்த பாலை காய்ச்ச வேண்டும். காய்ச்சிய பாலை என்ன பண்ணணும்?
காய்ச்சணும். காய்ச்சிய பாலை ஒன்று சாப்பிடணும்.
ஏ
இல்லைன்னா என்ன பண்ணணும்?
அதுல கொஞ்சம் உர விட்டு அதை பத்திரமா உரியில கட்டி விட்டு தொங்க விட்டு காலையில பார்த்தோம்னா அந்த பாலுங்கிறது எப்படி இருக்கும்?
சரி, தயிராகும்.
அப்ப அந்த தயிர் எந்த நிறத்துல இருக்கும்?
வெள்ளை நிறத்தில் இருக்கும்.
அப்ப பால் என்ன நிறத்துல இருக்கும்?
பால் வெள்ளை நிறத்தில் தான் இருக்கும்.
அந்த தயிரில் இந்த மத்தை போட்டு கடைஞ்சோம்னா அது
ஏன் வெண்ணெய் வரும். வெண்ணெய் வரும்.
அந்த வெண்ணெய் எப்படி இருக்கும்?
வெண்ணையும் அதுவும் வெள்ளையாக தான் இருக்கும்.
அது வெள்ளையா இருக்கும்.
வெள்ளையாக தான் இருக்கும். ஆ
ஆனா அந்த வெண்ணெயை அப்படி கொஞ்சம் எடுத்து கையில தடவுனோம்னா அது ரொம்ப மென்மையா இருக்கும்.
ஆ
அதுக்குத்தான் உங்களுடைய பேச்சு, உங்களுடைய செய்கை, உங்களுடைய பாட்டு, உங்களுடைய நடைமுறை பாவனை எல்லாமே மென்மையாக, முரட்டுத்தனமாக, கரடுமுரடாக இல்லாமல் மென்மையாக இருக்கிறது அப்படின்னு இப்படிப்பட்ட ஒரு வரவேற்பு சொன்னேன். அதே நேரத்தில் மூன்று மருந்து
நான்கையும் பெற்று
அப்படின்னா இன்னைக்கு பாருங்களேன், ஒரு மனுஷனுக்கு கொஞ்சம் காசு பணம் ஏறிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய மண்டக்கணம் வந்துடும்.
மண்டகணம் வந்துடும்.
அப்ப பதவி வரும்போது பணிவு வர வேண்டும்.
பணிவு வேணும். ஆமா,
அதே நேரத்தில் பணிவு வேணும், இன்னொன்னு இன்னொன்னு துணிவும் வர வேண்டும்.
ஆமா.
தனித்திரு பசித்திரு விழித்திரு.
பசித்திரு தனித்திரு விழித்திரு,
அப்ப பதவி, ஒரு பதவி கிடைக்கணும்னா
மூணு இடத்துலையும் சேர்த்து பார்த்தா பதவி அப்படிங்கிற ஒரு தன்மை கிடைக்கும்.
அப்ப பதவி வந்துருச்சுன்னா என்ன பண்ணணுமா? இன் இன்னும் பணியணுமா?
பணிவு வேணும்
அப்பதான் எந்த அளவுக்கு நம்ம, அதாவது ஒரு ஆட்டுக்கடை பின்னாடி போகுதுன்னா அது வேகமா முட்டை போகுதுன்னு அர்த்தம்.
வந்து முட்டுறதுக்கு. ஆமா,
புலி பதுங்குதுன்னு சொன்னா வேகமா பாய போகுதுன்னு சொன்னோம்.
பாயிரத்துக்கு.
அதே நேரத்துல ஒரு மனிதனுக்கு ஆணவம் கண்மம் மாய் என்று சொல்லக்கூடிய மும்மலங்களை மறந்து பசி வந்தால் நான்கு பற்று, பசி வந்தால் அந்த பத்து என்னம்மா?
ம் பத்தும் பறந்து போகும், பத்து பறந்து போகும். அன்பு, அறிவு, ஆற்றல்.
மானம், குலம், கல்வி, வன்மை, பெருமிதம், தானம், தவம், முயற்சி, உயர்ச்சி, காம, வெகுளி என்று சொல்லக்கூடிய பத்து குணங்களும் பறந்து போய்விடும்.
ஆமா,
பதினாறும் பெற்று, எப்படி பதினாறு செல்வங்களை பெற்று புகழ், கல்வி, வலிமை, வெற்றி, நன்மக்கள், நன் நுகர்ச்சி, அறிவு, அழகு, பொறுமை, இளமை, துணிவு, நோயின்மை, வாழ்நாள் என்று சொல்லக்கூடிய பதினாறு செல்வங்களை பெற்று நீங்க சிறப்போடு வாழணும் அப்படின்னு உங்களை நான் மனசார வாழ்த்திருக்கேன்.
பெற்று. அருமை, அருமையான ஒரு வாழ்த்து. அதே நேரத்தில் நான் உங்களை சொன்னேன், யமனுக்கு யமனாகிய மருமகனே வருக அப்படின்னு சொன்னேன்.
ஆ
இப்ப நம்ம உயிரை யார் பிடிக்கிறா அப்படின்னா யமன் பிடிக்கிறாரு.
எதுக்கு சொன்னீங்க? ஆமா,
அந்த யமனின் உயிரே பிடிக்க முடியுமா? ஆனா பிடிச்சிருக்காரு ஒருத்தர்.
ம்,
யார் அப்படின்னா மிருகந்த மகரிஷிக்கு மருத்துவதிக்கு ரொம்ப நாளாக குழந்தையே கிடையாது. அப்ப மிருகந்த மகரிஷி என்ன பண்றாரு அப்படின்னா தேவலோகத்துக்கு போறாரு. அப்ப தேவேந்திர கேட்கிறான், உங்களுக்கு குழந்தை இருக்கான்னு கேட்கிறான். எனக்கு குழந்தையே கிடையாது அப்படின்னு சொல்லும் பொழுது, குழந்தை இல்லாதவன் தேவலோகத்துக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி பூலோகத்துக்கு அனுப்பிச்சுடுறான். வர்றாரு, சிவபெருமானை நினைச்சு தவம் பண்றாரு. அப்ப சிவபெருமான் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லும்பொழுது, எனக்கு குழந்தையே கிடையாது, எனக்கு குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லும்பொழுது தான் சிவபெருமான் என்ன சொல்றாரு, அதாவது கெட்ட குணங்கள் உள்ள நூறு வயசுள்ள கெட்ட குணங்கள் உள்ள மகன் வேண்டுமா, இல்ல பதினாறு வயசுள்ள நல்ல குணம் உள்ள மகன் வேண்டுமா அப்படின்னு கேட்கிறாரு. எனக்கு பதினாறு வயசுள்ள நல்ல குணம் உள்ள மகன் தான் வேண்டும் அப்படின்னு சொல்லும்போது தான் பக்த மார்க்கண்டேயர் பிறக்கிறாரு. பதினாறு வயசு வந்துருச்சு. எமன் என்ன பண்றா அப்படின்னா உயிரை பிடிக்கிறதுக்காக நீங்க துரத்திக்கிட்டு ஓடுறான். அப்படி துரத்திக்கிட்டு ஓடும்போது இங்க ஒரு சிவலிங்கம், அப்படியே சிவலிங்கத்தை போய் அப்படியே கட்டி பிடிச்சிடறான். அப்ப யமனின் பாசக்கரி எங்கே போய் விழுகுது அப்படின்னா அந்த சிவலிங்கத்தின் மேல போய் விழுந்துருது. அப்பதான் சிவபெருமான் என்ன பண்றாரு, எட்டி உதைச்சார். ஏண்டா ஏன் உயிரை நீ பிடிக்க வர்ற அப்படின்னு சொல்லி சிவபெருமான் எட்டி உதைச்சார். எட்டி உதைச்ச உடனே யாரோட உயிர் போயிருது அப்படின்னா யமனின் உயிர் போயிருது. அப்போதான் பூமாதேவியப்பட்டவன் என்ன பண்றாங்க, யமன் இல்லை அப்படின்னா என்னால் பூமி பாரம் தாங்க முடியாது, மறுபடியும் யமனுக்கு உயிர் கொடுங்க அப்படின்னு சொல்லி சிவபெருமான் மறுபடியும் யமனுக்கு உயிர் கொடுக்குறாரு. அதே நேரத்தில் சிவபெருமான் யமனின் உயிரை பிடித்த இடம் எது அப்படின்னா திருக்கடையூர்ல. திருப்பி மறுபடியும் உயிர் கொடுத்தாருல, அது எந்த ஊர் அப்படின்னா திருப்பைஞ்சலி அப்படிங்கிற ஒரு காரணசாமி. இப்ப சிவபெருமான் இருங்க, சிவபெருமான் எட்டி உதைச்சாரா?
அழகா பேசுனீங்க. இப்ப நீங்க இருங்க, இப்ப இந்த இடத்துல நீங்க சொன்னது யாரு?
சிவபெருமான் தான் எட்டி உதைச்சாரா?
சிவபெருமான் எட்டி உதைக்கல.
ம்
யாரு? சிவபெருமான் எட்டி உதைக்கலமா? இப்ப நீங்க இதுக்கு விளக்கத்தை சொல்லியிருக்கீங்க.
ம் சிவபெருமான் எட்டி உதைக்கல.
அதனாலதான் அதனாலதான் என்றும் பதினா
ஏன்னா சிவன் பாதி சக்தி பாதி. அமைந்த இடம் எங்க இருக்கு?
அது திருச்செங்கோடு.
திருச்செங்கோடு. ஏன்னா பிருங்கு முனிவர் இருக்காரு பத்தியலா, அவருக்கு பொம்பளைங்கனாலே பிடிக்காது.
ம்
அப்ப என்ன பண்றாரு அப்படின்னா சிவபெருமானை மட்டும் வணங்கி வழி வந்தார். அப்ப என்ன பண்றாரு? சிவபெருமான் நினைக்கிறாரு நம்மளை மட்டும் வணங்கி வழிபடுறாரு, சக்தியை வணங்க வேண்டும்.
வள்ளிநாயகமே, ஒரு நிமிடம் ஒரு நிமிடம் ஒரு நிமிடம்.
சொல்லுங்க.
பிடிக்காதுன்னு இல்ல, அவர் கடுமையான சிவபக்தர்.
ம்
பெண்களை பிடிக்காதுன்னு இல்ல, அவர் கடுமையான சிவபக்தர். சிவனை மட்டும் வணங்கி வரக்கூடிய
சிவபக்தன் சிவனை மட்டும் வணங்கி வழிவந்தார். அப்ப சிவபெருமான் நினைக்கிறாரு நம்மளை மட்டும் வணங்கி வழிபடுறாரு, சக்தியை வணங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு அப்படின்னா சிவன் பாதி சக்தி பாதி.
இல்ல சக்தி சக்தி நினைக்கிறாங்க, சக்தி நினை.
அப்பவும் பாருங்க என்ன பண்றாரு அப்படின்னு வண்டு வடிவம் கொண்டு இடையில கோடு போட்டு அப்பவும் அப்பவும் பாருங்க சிவனை மட்டும்தான் வணங்கி வழி வந்தாராம்.
அப்ப வண்டு வண்டு உருக்கொண்டு
அதனால இடையில கோடு போட்டதுனால திருச்செங்கோடு அப்படிங்கிற.
அப்படின்னு இருக்கு.
இப்ப சிவனை எட்டி உதைச்சது யார் அப்படின்னா சக்தி தான் எட்டி உதைச்சாங்க, சிவன் கிடையாது.
ஏன்னா சரி,
என்ன காரணம் யமனை எட்டி உதைக்க என்ன காரணம் அப்படின்னா ஏற்கனவே ஒரு சாபம். ஏன்னா பெண்ணுனால ஏற்பட்ட சாபம், ஒரு பெண்ணுனால தான் போகணும் அப்படிங்கிற ஒரு காரணம். சாமி பேசுனா நிறைய பேசிக்கிட்டே இருக்கலாம்.
நடப்பவை நடக்க இருப்பவை நடந்து முடிந்தவை என்ற மூன்று காலத்தை உணரக்கூடிய ஞானியாக இருந்தாலும் ஒருவரை ஒருவர் சந்தித்து உரையாடி சில உண்மைகளை அறிந்து கொள்வது வரும். அந்த வகையிலே செந்தமிழ் நாடனும் போதினிலை என்ப
இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே, சக்தி பிறக்குது மூச்சினிலே.
தந்தேறு என்ற பேச்சினிலே தவத்திற்கு தமிழுக்கு படைப்பிற்கு சவத்திற்கு சகலத்திற்கு சுரங்கள் சுரங்கள்
ஒருவர் இருவர் மூவர் நால்வர் ஐவர் ஆறு சுரங்கள் ஏழு
சுரங்கள் சுவைகள் திக்குகள் கிரகங்கள் இப்படி இருக்குல்ல.
ஏழு ஆறு எட்டு ஒன்பது ம் பிள்ளை அன்னம் தண்ணீர் பெண்டீர் வேந்தன் சீடன் தீர்த்தம், இது ஏழும் பயனிலை தானே.
ஆபத்துக்குதவாத அரும் பசிக்குதவாத தாகத்தை தீராத தரித்திரம் அறியாத கோபத்தை அடக்காத குறுமலை கொள்ளாத பாவத்தை தீராத இருந்தும் அப்ப அதனால மூப்பிலா குமரி வாழ்க்கை முனையிலா அரசன் வீரம் காப்பிலா விளைந்த பூமி கடையிலான் கொண்ட கோலம் ஆப்பிலா சகடை போலே அள்ளியும் என்று உரைக்கிறான் சொன்னா எந்த நேரத்தில் எது நடக்கணுமோ அது நடக்கும். ஏன்னா நடப்பவை நடக்க இருப்பவை நடந்து முடிந்தவை என்ற மூன்று காலத்தை உணரக்கூடிய ஞானியாக இருந்தாலும் ஒருவரை ஒருவர் சந்தித்து உரையாடி சில உண்மைகளை அறிந்து கொள்வது மரபு.
ம்
அந்த வகையிலே மனுஷன் வழி தவறி போயிடலாம், ஆனா முறை தவறி போயிடக்கூடாது. இந்த நாடகத்தினுடைய இந்த நாடகத்தை எழுதுறது யாருமா?
ம் சங்கரதாஸ் சுவாமிகள், டி டி சங்கரதாஸ் சுவாமிகள், டி டி சங்கரதாஸ் சுவாமி.
அப்படி சொல்றதை விட தவத்திரு ஸ்ரீலத்ரி சங்கரதாஸ் சுவாமிகள்.
ம்
அப்ப அவர் இந்த நாடகத்தை நம்மளுக்கு கொடுத்திருக்கிறதுனால அப்ப அவருடைய அந்த பாரம்பரியத்துல நம்ம படிச்சு வளர்ந்து இருக்கக்கூடிய நேரத்துல அப்ப அவரை நம்ம வந்து மதிக்கணுமா இல்லையா? அதனால அவர் எழுதிய கதையின் முறைப்படி பாடலை பாட வேண்டும்.
அதனால பாடுங்க சாமி.
இருந்தாலும் அந்த வகையில நான் கேட்க வேண்டிய விவரங்களை முறையாக கேட்கின்றேன் என்ற காரணத்தினால வண்டுவிழி கற்கண்டு மொழி மாதை நீ வாழ்ந்திருக்கும் நாளது சொல் கோதை. வண்டுவிழி கற்கண்டு மொழி மாதே வாழ்ந்திருக்கும்
ஒன்று வெளி கற்கடு மொழிமானி
வாழ்ந்திருக்கும் நாடெது சொல் கோதே. வட்ட விடுகடையத்தை
ஞான நிலை தான் உணர்ந்த சாமி, ஞான நிலை தான் உணர்ந்த சாமி, நான் பிறந்தது மலைநாடு சாமி. நாடு அதை நாடு, அதை நாடாவிட்டால் ஏது வீடு? நானும் நல்லதையே தேடு, நானும் பரமன் அத்தையே தேடு, வல்லவர் கூட்டத்தில் கூடு, அந்த வள்ளலை வாழ்த்தி நெஞ்சில் கொண்டாடி எங்கள் நாடு தொண்டை நாடு.
உங்களை பார்த்து வண்டு விழி கற்கண்டு மொழி மாத என வர்ணித்து கேட்டேன். என்னை பார்த்து ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி என்ற நயமாக நாகரிகமாக பதில் தந்தீர்கள். ஞானம் என்றால் அறிவு. இவ்வையகத்தில் ஞானமடைந்தவர்கள் பலர். காதற்ற ஊசியம் வாராது காண்கடை வழிக்கு என்றபடி எழுதப்பட்ட ஞான ஓலையை கண்டு சிவனருளால் தெளிவு பெற்று புறப்பட்டவர் பட்டினத்தடிகள். முருகபெருமானார் ஞானம் பெற்றவர் அருணகிரி. சிற்றின்பத்தை வெறுத்து இறைவன் பதம் நாடுவதை நம் சிந்தித்து என்று சித்தர்கள் கொடுத்ததே உடல் உடல் தத்துவ முத்து. எனவே மனிதன் மூளை அறிவை நம்பி, அருள் வழிபாட்டை நம்பி, வழிபாடு நீதியை நம்பி, நீதி நியாயத்தை நம்பி, நியாயம் தர்மத்தை நம்பி, தர்மம் புண்ணியத்தை நம்பி, புண்ணியம் புகழை நம்பி, புகழ் போற்றுதலை நம்பி, போற்றுதல் கலைகளை நம்பி, கலைகள் சரித்திரத்தை நம்பி, சரித்திரம் காவியத்தை நம்பி, காவியம் இதிகாசத்தை நம்பி, இதிகாசம் புராணத்தை நம்பி, இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் நம்பி இருக்கிறதுனால உங்களுடைய தந்தை அந்த இறைவனையே நம்பி இருக்கக்கூடிய காரணத்தினால வேலம் உடைத்து மலைநாடு, மேதக்க சோழா சோறுடைத்து, பூமியர்கொன் தென்னாடு முத்துடைத்து, தென்னீர் வயல் தொண்டை நன்னாடு சான்றுடைத்து என்பது போல் தொண்டை நாட்டிலே குறிஞ்சி நிலத்தின் தலைவன் நம்பியின் நற்றவத்தால் உதித்த நங்கையா நீங்கள்.
ஆமாங்க, வள்ளிங்க.
உங்கள் பெயர் அண்ணன்மார்கள் குலாச்சாரப்படி காவலுக்கு நீங்கள் வந்திருந்தாலும் உங்களுக்கு கற்பு என்ற பெயரை பாதுகாக்க அவசியம் ஆண் துணை தேவை.
ஏழு பேரு காவலுக்காக வந்திருக்கேன்.
தற்காத்து தற்கொண்டார் வேணி தகை சான்றால் சொற்காத்து சோர்வடான் பெண் என்ற பொன்மொழி கிணங்கு தன்னையும் காக்க வேண்டும், தன்னுடைய குலைப்பெருமையும் காக்க வேண்டும். பேதை வெதும்பை, மங்கை மடந்தை, அறிவு தெரிவை, பேரிழப்பன் என்று சொல்லக்கூடிய ஏழு வகையான பருவத்தில் தாங்கள் அடைந்திருக்கக்கூடிய பருவம் வறண்ட நிலத்துக்கு, இருண்ட வீட்டுக்கு, நன்கு விளைந்து முதிர்ந்த பயிருக்கு பருவம் என்பது என்னென்ன?
மங்கை பருவம். தண்ணி தேவை, ஒளி தேவை, வேலிதான் தேவை. ஏழு வகை: பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெருவை, பேரலம்பன்.
அந்த ஏழு வகையான பருவத்தில் தாங்கள் அடைந்திருக்கக்கூடியது அந்த பருவம் என்பது சித்திரமா, அதை பாதுகாக்க வேண்டும்.
மங்கை பருவம். ம் பத்திரமாக, சாஸ்திரமாக, பெரிய உபத்திரமடி.
அது வருவதோ ஒரு முறை, இதில் வரமுறை தவறிவிட்டால் ஆயிரக்கூடாதுல்ல.
ம்
எந்த நேரத்தில் எது நடக்கணும் அப்படிங்கிற அப்படிங்கிற காரணத்தினால இந்த உருவத்துக்கு பருவத்துக்கு தோதாக ஒரு அழகான வரன் உங்களுக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்து வந்திருக்கேன்.
மாப்பிள்ளை பார்த்து வந்திருக்கிய, மாப்பிள்ளைய சொல்லுங்க சாமி.
ஏ
பிடிச்சிருந்தா நான் கல்யாணம் சம்மதிக்கிறேன். ஏன்னா பிறப்பித்தோன் கற்பித்தோன் அண்ணன் தந்தோன் ஆபத்துக்குதோன் மனம் முடித்தோன் அப்படின்னு அஞ்சு வயனா தந்த நீங்களே ஒரு
பாராட்டுந்தாய் ஊட்டந்தாய், அதே போல தாய் வகையிலையும் ஐந்து பொறுப்புகள் இருக்கிறது. பாராட்டந்தாய், ஊட்டந்தாய், முளைத்தாய், கைத்தாய், செவிலித்தாய் அப்படின்னு தாய் வகையிலையும் அஞ்சு பொறுப்பு இருக்குது.
சரி மாப்பிள்ளைய சொல்லுங்க, பிடிச்சிருந்தா கல்யாணம் சம்மதிக்கிறேன்.
அதனால
எங்க மாப்பிள்ளைய சொல்லுங்க பாப்போம்.
இந்த சொல்றேன், உருவாச்சு உருவாச்சு பூவான ஒன்ன மாலையாக மாத்துங்காலம் உருவாச்சு. வனத்தினில் தவித்த காலம் போயாச்சு, வனத்தினில் தவித்த காலம் போயாச்சு, நல்ல வரண சேர்த்து வாழும் காலம் உருவாச்சு. உருவாச்சு உருவாச்சு பூவான ஒன்ன மாலையாக மாத்துங்காலம் உருவாச்சு. வனத்தினில் தவித்த காலம் போயாச்சு, வரத்தினில் தவித்த காலம் போயாச்சு, நல்ல வரண சேர்த்து வாழும் காலம் உருவாச்சு.
உருவாச்சி இது உருவாச்சி
காட்டிலிருந்து காலத்தை நீ கடத்துவது தவறுதான், நல்ல கல்யாண யோகம் எப்போ வந்திருக்கு உனக்குத்தான். பால்மருகன் தோளில் மாலை நீ போடும் நேரம் தான், நல்ல பால் போல உனது வாழ்க்கை சுவை கூடும் காலந்தான். நாரதன் சொல்ல நீயும் மதிச்சு வந்தா சிறப்புத்தான். நாரதன் சொல்ல நீயும் மதிச்சு வந்தா சிறப்புத்தான். நாடு போற்று வரணை அடைந்தாலே சிறப்புத்தான், நாடு போற்று வரணை அடைந்தாலே சிறப்புத்தான். உருவாச்சு
இது உருவாச்சி.
பூவான ஒன்ன மாலையாக மாத்தும் காலம் உருவாச்சு. வனத்தில் தவித்த காலம் போயாச்சு, வனத்தில் தவித்த காலம் போயாச்சு, நல்ல வரண சேர்த்து வாழும் காலம் உருவாச்சு. உருவாச்சு உருவாச்சு. ஆகவே கந்தன் கார்த்திகேயன், சண்முகன் சடாச்சரன், சரவணன் சுவாமிநாதன், சக்திவீரன் சரவணபவன் நீ கணவனாக அடையவிடும் என்று எந்த முத்துக்குமரனை பூஜை செய்து வந்தீர்களோ அந்த முத்துக்குமரனை உங்களுடைய புருஷன் சம்மதமாமா?
பார்த்து வந்த மாப்பிள்ளை எனக்கு பிடிக்கலங்க. வணங்குற தெய்வத்தை போய் எனக்கு போய் மாப்பிள்ளைன்னு சொன்னா உங்களுக்கே கேவலமா தெரியலையா? கணவனே கண் கொண்ட தெய்வம், கண் கொண்டால் தான் கணவன், மனசு வந்தாத்தான், மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. தெய்வத்தை போய் திருமணம் செய்ய முடியுமா? முதல் தரம் தான் தரம், ரெண்டாம் தரம் ரெண்டாம் தரம் தான்.
பெண்ணே பெண்ணே,
ஏற்கனவே அவருக்கு தெய்வான அப்படிங்கிற ஒரு மனைவிற்கு வட்டி சொத்தை விட்டு கொடுத்தாலும் கொடுப்பா, வாழ்க்கையே விட்டு கொடுக்க மாட்டா. அதனால பார்த்த வந்த மாப்பிள்ளை எனக்கு பிடிக்கல. நான் ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற தன்மையில வாழ போறேன். இப்ப ராமருக்கு யாரு அப்படின்னா சீதா பிராட்டி, சத்தியவனுக்கு யாரு சாவித்திரி, ஜமதக்னி முனிவருக்கு யாரு ரேணுகாதேவி, அத்திரி முனிவருக்கு யாரு அப்படின்னா அனுசுயா, கலைக்கோட்டு முனிவருக்கு யாரு அப்படின்னா சாந்தை, அகத்திய முனிவருக்கு யாரு அப்படின்னா லோபாமுத்திரை.
அது சாவி, அது ரேணுகாதேவி. இங்க ஒரு நிமிஷம். ஆமா
இப்படி ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற தன்மையில வாழ்ந்திருக்காங்கல்ல, சிறப்படைந்திருக்காங்கல்ல.
சரி, இருங்க இருங்க வாரு.
நானும் அந்த மாதிரி ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற தன்மையில வாழ போறேன். பார்த்து அந்த மாப்பிள்ளை எனக்கு பிடிக்கல.
வள்ளி நாயகமே, உண்மையில மனச மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, நான் பார்த்து வந்த மாப்பிள்ளை இன்னைக்கு பிடிச்சிருக்கான்.
ம்
நான்
பிடிக்கல.
என்ன காரணம்?
அவருக்கு தெய்வானுங்கிற மனைவி இருக்குல்ல, அதே நேரத்துல அவர் ஒரு தெய்வம்.
ஏன்னா வணங்கக்கூடிய குலதெய்வத்தை கணவராக ஏற்க முடியுமா?
அவர் வந்து மலை
இது உலகில் நியாயம் உண்டா என்று கேட்கலாம்.
சாமி, அவர் வந்து மலை, நான் சாதாரண ஒரு மடு. மலைக்கு மடுவுக்கு சம்மந்தம் இருக்கா முதல்ல?
என்ன என்ன காரணம் தெரியுமா?
ஏ ஏணி வச்சாலும் அவருக்கு எனக்கு எட்டுமா?
ஒரு மன்னர் ஒரு மன்னர் மகளுக்கு மன்னர் மகனும் அதே நேரத்திலே சாதாரண குடிமகனுக்கு சாதாரண பெண் தான் பொருத்தம் என்பது எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் உங்களை பொறுத்தவரையில் உலகம் போற்றி வணங்கும் தெய்வத்திற்கு நீங்கள் தான் மாலையிட வேண்டும். ஆகவே உங்களுக்கு என்ன தெரியும்?
நீ என்னதான் பெருமைப்படுத்தி சொன்னாலும் எனக்கு மாப்பிள்ளை பிடிக்கல, போய் சேருங்க முதல்ல. அதனால மாப்பிள்ளை சாமி மாமுனி சாமி கந்தனை கட்டிக்க சொன்னது துன்பம் பொங்குது தன்னாலே. மாப்பிள்ளை சாமி மாமுனி சாமி கந்தனை கட்டிக்க சொன்னது துன்பம் பொங்குது தன்னாலே. போக்கிரி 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 சாமி போதுமே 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 சாமி. பொம்பளை கிட்டே ஜம்மமா வந்து வம்புகள் பண்ணாதீர். தந்தனத்தானா கட்டுகள் கட்டி மந்திரம் பண்ணாதீர். தந்தனத்தானா கட்டுகள் கட்டி மந்திரம் பண்ணாதீர். நீ தந்திர தாடி என்னைய தானி எய்திட எண்ணாதீர். நீ தந்திர தாடி என்னைய தானி எய்திட எண்ணாதீர். போக்கிரி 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 சாமி போதுமே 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 சாமி. பொம்பளை கிட்டே ஜம்மமா வந்து வம்புகள் பண்ணாதீர். மந்திரம் பண்ணி தந்திரம் போட்டா எனக்கு பிடிக்குமா? மந்திரம் பண்ணி தந்திரம் போட்டா எனக்கு பிடிக்குமா? நீங்க பத்தி பிடித்து பேசுவதெல்லாம் எனக்கு புரியுமா? நீங்க பத்தி பிடித்து பேசுவதெல்லாம் எனக்கு புரியுமா? போக்கிரி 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 சாமி போதுமே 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 சாமி.
சாமி
பொம்பளை கிட்டே ஜம்மமா வந்து பம்புகள் பண்ணாதீர். மாப்பிள்ள சாமி மாமுனி சாமி கந்தனை கட்டிக்க சொன்னது துன்பம் பொங்குது தன்னாலே. பார்த்த அந்த மாப்பிள்ளை எனக்கு பிடிக்கல, போய் சேருங்க முதல்ல.
ஆலயமணி அடித்தொரு பக்தர்கள் வணங்கும் சுப்பிரமணியன் அவனை பார்த்து வந்த நான் தங்கமாக வாழ்க்கை தரும் தங்கமணியாகவே பெண்மணி முருகனை மணக்க சம்மதம் சொல்லு நீ. இப்பொழுது எத்தனை மணி எப்படிப்பட்ட மணிங்கிற காரணத்தினாலே சொல்லும் என் வார்த்தை கேளம்மா, தள்ளாதே சும்மா, சொல்லும் என் வார்த்தை கேளம்மா. அல்லும் பகலும் இந்த அவஸ்தையினை விடுத்து
அல்ல மகள் இந்த அவசைகளை விடுத்தேன்.
அவனியர் தோண விருப்பாய் செவி எடுத்து சொல்லும் என் வார்த்தை கேளுமா.
பொய்யன தவ வேடம் புனைந்து வந்தவரே,
பொய்யான தவ வேடம் புனைந்து வந்தவரே,
பூமியில் போல் சொற்கள் புகழும் நாரதரே, கைவரிசை செல்லாது போ.
உனக்காகவே நான் சொன்னேன். ஓஹோ, என்
உனக் உனக்காகவே நான் சொன்னேன் போக இந்த சிலவே,
மனக்கவலை கொள்ளாதே, மாநிலத்தின் இயல்புதான் சொல்லும் என் வார்த்தை கேளம்மா.
எனக்கு பரிந்து கொண்டு இசைக்க வந்தது போதும்.
எனக்கு பரிந்து கொண்டு இசைக்க வந்தது போதும்.
மணக்க மனம் இல்லாது மாமுனி போய் சேரும் கைவரிசை செல்லாது போ.
வேறொருவரும் இல்லை மேதினி மேதினிலே ஆறுமுகனை சேர்ந்தால் அடைவாய பிரம்மானந்தம் சொல்லும் என் வார்த்தை கேளம்மா.
குட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்தில் முறையோ,
கூட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்தில் முறையோ,
குட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்தில் முறையோ, ஓட்டமாய் சொல்ல வந்தீர் உமைக்கென்ன அக்கறையோ, கைவரிசை செல்லாது போ.
குட்டி கொடுப்பதெங்கள் கோத்திரத்திலும் இல்லை,
கூட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்தில் இல்லை.
மேட்டி சீமாட்டி உன்னை காட்டி மன முடிப்பேன் சொல்லும் என் வார்த்தை கேளம்மா. பெண்ணே, குட்டி கொடுப்பது உங்கள் பழக்கம் என்று கேட்டு விட்டீர்கள், உண்மைதான். நாங்கள் எதையுமே குறைத்துக் கொடுக்க மாட்டோம், குட்டித்தான் கொடுப்போம். கல்வியாளருக்கு கல்வியையும் செல்வமில்லாதவர்களுக்கு செல்வத்தையும் புகழில்லாதவர்களுக்கு புகழையும் குறைத்துக் கொடுக்காமல் குட்டி வாரி வரங்களை வழங்கும் எங்கள் கூட்டத்தை பார்த்து இந்த கேள்வி கேட்டதன் காரணமாக ஆதனம் அஸ்தமாதற்குள் உங்களை முருகபெருமானுக்கு மரபடைத்து கட்டவில்லை என்றால் என் பெயர் நாரதர் இல்லை. நான் அணிந்திருப்பது முப்பரி நூலும் இல்லை. இது சத்தியம், சத்தியம்.
ம் ஏமா வள்ளியம்மா, என்ன நாரதர் பார்த்து வேணுத புரிஞ்சுனா வேணாம்னு சொல்லிட்டீல. மணி வேற மூன்றரை ஆக போகுது, கூட்டம் வேற கம்மியாக இருக்குது. இப்போ புருஷனுக்கு என்ன பண்ணுறது?
நான் கல்யாணம் ஆகாம எப்படியா இருந்துறேங்க. ஆமா, கந்தா கடம்பா கதிர் வடிவேலா என்னை மன்னித்து விடுங்கள்.
அப்படியா?
வந்த நாரதரிடம் இப்படி நன்றாக பேசினால்தான் இங்கு நடந்ததை அங்கு சொல்லி சீக்கிரமே திருமண முடியும் என்றே நாரதரிடம் நன்றாக பேசிவிட்டேன். முருகா சீக்கிரமாக வந்து இந்த வள்ளியை திருமணத்தின் தலைவா.